ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கான ஃபுல் எபிசோடையே பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்து வந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பான். அப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்க வந்து கிருபாவும் திவாகரும் வருவாங்க. கிருபாவும் திவாகரும் வரைக்கும் என்ன செய்வா இந்துன்னு சொன்னால், அவங்க வாரத்தையே கண்டுக்காமல் சாப்பிட்டு கொண்டு இருப்பான். அப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்க வந்து சுகுணாவையும் ஜெயந்தியையும் தான் கூப்பிடுவாங்க. ஜெயந்தியையும் கூப்பிட்டையோட இவள் என்ன செய்கிறாள்ன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உடனே ஜெயந்தி வந்து பதகளிச்சு, இந்து உனக்கு இந்த வீட்டு நடைமுறை தெரியாதா, ஏன் இப்படி செய்கிற சொல்லி இந்துவுக்கு வந்து ஜெயந்தியே பேச போவாங்க. அப்போ பேச போனையோட அப்போ சுகுணா கூப்பிட்டு கிருபா வந்து, இவளுக்கு நீ இந்த வீட்டு நடைமுறை சொல்லி கொடுக்குற இல்லையா, என்ன நடக்குது இந்த வீட்டில், நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்கள் அவளுக்கு இந்த வீட்டு நடைமுறை சொல்லி கொடுக்குற மாதிரி தெரியலைன்னு சொல்லி அடிப்பாங்க. அப்போ அடிக்க இந்து வந்து கேட்பாங்க, ஏ இது என்ன கொடுமையாக இருக்குது, நான் எந்த பாட்டில் இருந்து சாப்பிட்றேன், நீங்கள் உங்களோட பாட்டில் போகிறீங்க, அதுக்கு நான் வந்து நீங்கள் உங்களை கண்டையோட எழும்பி நிற்கணுமன்றது இது எந்த வகையில் நியாயம், பழைய காலத்தில் மாதிரி நடந்துக்கிறீங்களே, நான் முதல் தான் வந்து ஆம்பளைகள் வந்து பொம்பளைகளை வந்து மதிக்கிறையில பொம்பளைகளை வந்து அடிமையாக வச்சுருந்த காலம் இருந்தது, இப்போ அதே போல் நடந்துருக்கிறீங்களேன்னு திருப்ப திருப்ப எதிர்த்து எதிர்த்து கதைப்பாங்க. அப்போ இந்து வந்து எதிர்த்து எதிர்த்து கதைக்க யாருக்கு அடி விழும்னு சொன்னால் சுகுணாவுக்கு தான் வந்து அடி விழும். என்னென்னு சொன்னால் கிருபாவுக்கு வந்து எந்த பொம்பளையுமே கதைக்கிறது வந்து பிடிக்காது, அது தெரிஞ்ச விஷயம்.
இப்படி இருக்க வந்து இந்துவும் வந்து திருப்பி திருப்பி கதைக்கிறத நிப்பாட்டவும் மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்து வந்து ஒவ்வொரு கேள்வி கேட்கவும் சுகுணா அடி வாங்கினபடியே அப்போ புவனாவும் வந்து பேசுவாங்க, இந்து உனக்கு அக்காவுக்கு வந்து அடி விழுகிறது கண் தெரியலையா, நீ பேச பேசத்தான் அடிக்கிறான்றது விளங்கலையா, ஆம்பளைகளை வந்து இந்த வீட்டில் எதிர்த்து பேசக்கூடாது, ஆம்பளைகிட்ட பேச்சு தான் இங்கே வேத வாக்குன்னு உனக்கு தெரியாதா, ஏன் இப்படி செய்கிற, சுகுணாக்கு அடி வாங்குறத பார்க்கணுமெண்டு இருக்கியான்னு சொல்ல இந்து சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை, இவங்க செய்கிறது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல அதுக்கும் வந்து சுகுணாக்கு அடி விழும்.
அப்போது இந்துவுக்கு வந்து என்னடா இந்த வீட்டில் வந்ததுலேருந்தே புது புது நடைமுறைகளாகவும் இருக்குது, எனக்கு பார்த்து சகிக்கலை என்ற மாதிரி பார்த்துட்டு சரி அண்டி போட்டு வளமையாக நடக்கிறது தான், நீ பிரச்சனை வராட்டிக்கு தான் யோசிக்கணும் அண்டி போட்டு இந்து பேசாமல் போயிடுவாங்க. அப்போ ஜெயந்திக்கு தான் சொல்லுவாங்க, என்னக்கா இங்கே நடக்குதுன்னு சொல்லி கேட்க ஜெயந்தியும் சொல்லுவாங்க, இப்படித்தான் எல்லாமே, அதுக்கேற்ற மாதிரி வாழ பழகிக்கோன்னு சொல்லிட்டு ஜெயந்தியும் பேசாமல் போயிடுவாங்க. அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால், இந்து வளமையாக ஐயாவுக்கு வந்து, அதாவது கிருபாவோட அப்பாவுக்கு வந்து மாத்திரை கொடுக்க போகிற மாதிரி போவாங்க. அப்போ ஜூஸ் கொண்டு போவாங்க. ஜூஸ் கொண்டு போய் கொடுக்க போய்க்கு இந்து யோசிச்சுட்டு போவாங்க. என்னென்னு சொன்னால், எப்படியோ இந்த ஐயாட்ட வந்து என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டு எல்லாமே தெரிஞ்சிடணும் இவங்களை பற்றி என்று சொல்லி தான் போவாங்க. ஆனால் இந்து வந்து ஒரு தயக்கத்தோடு போயிட்டு திரும்பும்போது
ஐயா வந்து கண்டுபிடிச்சிடுவார். என்ன இந்த ஏதோ கேட்க வந்துட்டு கேட்காமலே போகிறீங்க என்று சொல்லி ஐயாவே கேட்பார். கேட்க அது ஒன்றுமில்லை ஐயா என்று சொல்லி இந்து முழுசாடிக்கொண்டு நின்றுட்டு, ஏண்டா இவர் வந்து நல்லவர் தெரியும் இந்துவுக்கும், என்றாலும் இவர் நான் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லுவாரா இல்லையான்றது இந்துவுக்கு தெரியாது. அப்போ இந்து வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சரி எதுக்கும் கேட்க வந்ததை கேட்ப மண்டி போட்டு, ஐயா இந்த வீட்டில் வந்து ஆம்பளைங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, பொம்பளைகளை வந்து அடிமையாக வச்சுருக்கணுமெண்டு இருக்கிறாங்க, அது இந்த கிருபாவும் திவாகரும் தான் வந்து ஓவராக பண்ணுறாரு, நீங்கள் அப்படி இல்லையே, நீங்கள் வந்து பொம்பளைகளை மதித்து போகிற ஆள், என்ன சொல்கிறது, பொம்பளைகள்னு சொன்னால் ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க, அவங்கள வந்து ஆண்களுக்கு தான் இருக்கணுமென்ற மாதிரி அடிமைப்படுத்தணுமென்று நினைக்கிற ஒரு ஆள் நீங்கள் இல்லை. ஆனால் உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேரும் மட்டுமே இப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் என்னதான் ஆனது என்ற மாதிரி இந்து கேட்பாங்க. கேட்கத்தான் அப்போ ஐயா சொல்லுவார், நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், ஆனால் இவங்க வந்து இப்படியான ஆட்களே இல்லை முதல் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்து கேட்பாங்க, என்ன இப்படியான ஆட்கள் இல்லைன்றா பின்ன எப்படி தான் இருந்தாங்க இவங்க? இல்லை இவங்க வந்து இப்படியான ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் இவங்களோட கேரக்டர் எப்படி இருந்தா என்று சொல்லி சொல்லுங்க ஐயா என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்வார், ஐயா நீ சொல்கிற போல தான் இந்து, ஏன்னு சொன்னால் அந்த அந்த காலத்து ஆம்பளை எல்லாம் வந்து பொம்பளையெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கணும் என்று சொல்லி இருந்தாங்க. அந்த ஒரு கோட்பாட்டுக்குள்ள தான் நான் கூட இருந்தேன் நான் அந்த காலத்தில். ஆனால் என்னோடய பசங்க வந்து அப்படி அந்த நேரம் இருக்கவும் இல்லை. என்னென்னு சொன்னால் அப்படி நல்லவங்களாக தான் இருந்தாங்க. எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு கிராமத்தில் தான் வந்து எனக்கு சொத்து பத்தெல்லாம் இருந்துச்சு. நான் வயல் வீடு மண்டி இருந்தேன். அப்படி இருக்கைக வந்து எனக்கு திவாகரும் கிருபாவும் பிள்ளையாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளையும் இருந்தது. அந்த பிள்ளைக்கு பேர் முத்தழகு என்று சொல்லி சொல்லுவார். அதாவது அந்த பிள்ளையில வந்து கிருபாவுக்கும் திவாகருக்கும் ரொம்ப பாசம். என்று சொன்னால் இப்போ வந்து பொம்பளையில எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்களோ அதுக்கு ஒப்போசிட்டாக அந்த நேரம் வந்து பொம்பளைண்டா அவங்களுக்கு அதாவது என்ன சொல்கிறது, பொம்பளை பிள்ளைன்னு சொன்னால் மரியாதையும் தங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளையே மதிக்கணுமென்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க அவங்களோட தங்கச்சியில். இப்போ வந்து தன்னோட பிள்ளைய வந்து படிக்க வைக்கக்கூடாண்டு இருக்கிறதுக்கும் அதுதான் காரணம். அதாவது அந்த நேரம் வந்து தங்கச்சியாரை வந்து நல்லா படிக்க வைக்கணும், தங்கச்சி பெரிய பெரிய லெவலுக்கு படிக்கணும், நல்லா இருக்கணும், நல்ல இடத்துல வேலை செய்யணும், நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு போகணும்னு சொல்லி கிருபா தான் வந்து கூட ஆசைப்பட்டது. ஏனெண்டா திவாகர் கூட அந்த நேரம் வந்து வெடு சுழண்டு தான் இருப்பான். ஆனால் கிருபா வந்து ரொம்ப பொறுமையாக இருந்த ஒரு ஆள். அந்த நேரமே தங்கச்சிக்கான வாழ்க்கையை தேடணும், தங்கச்சிக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கணும் என்று சொல்லி அந்த நேரம் தங்கச்சியை பற்றி மட்டும்தான் யோசிப்பான். அப்படி இருந்தால்தான் கிருபா அதாவது நல்லா தன்னை தங்கச்சி படிக்குதுன்னு தெரிஞ்சும் இதுக்கு மேற்படிப்பும் படிக்கணும்னு சொல்லி கொலிச்செல்லாம் படிக்க வச்சு அதுக்கு பிறகு நீ என்ன விருப்பப்படுறியோ செய்யம்மா, உனக்கு வேலைக்கு போகணுமா வேலைக்கு போ, எல்லாம் செய்யன்ற ஒரு சுதந்திரத்தை கொடுத்து வச்சிருந்தான்னு சொல்லலாம் கிருபா. அந்த அளவுக்கு இருந்தான். அதுக்கு பிறகுதான் வந்து சரி இந்த அளவுக்கு ஆயிட்டு தானே அப்படி போட்டு திவாகர் தான் வந்து சொல்லுவார், இப்படி தங்கச்சி கல்யாணம் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிக்க தான் கிருபாவும் வந்து கல்யாண பேச்சே எடுத்தவன். அதுக்கு முதல் கல்யாணம் என்ற பேச்சை கூட எடுக்கலை. ஏன் நம்மளோட இருக்கிற புள்ள கொஞ்ச காலத்துக்கு நம்மளோட இருக்கட்டும் என்ற அளவுக்கு தான் நம்மளோட வீட்டு பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து வச்சுருந்தான். அப்படி இருக்க தான் கல்யாணம் பார்த்தது. கல்யாணம் பார்த்த நேரம் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், இந்த கல்யாணத்தில் வந்து முத்தழகுக்கு விருப்பமே இல்லை. அது வந்து எங்களுக்கு அந்த நேரம் தெரியாது. மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. பார்த்துட்டு போக நாங்களும் வந்து பிடிச்சிருக்குதுன்னு எல்லாமே சொல்லிடுவோம். அதுக்கு பிறகு தான் முத்தழகு என்ன செஞ்சிச்சேன்னு சொன்னால், தான் லவ் பண்ணின, அதாவது அந்த நேரம் கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்காமல் விட்டிருப்போம். ஆனால் முத்தழகு என்ன செஞ்சிருச்சு, தன்னை இவ்வளோ பாசமாக வளர்த்த அண்ணாக்களையும் மீறி தலகுனியை வச்சுட்டு தான் லவ் பண்ணின படியனோட ஓடி போயிட்டுது. அதுவும் வந்து ஒரு கஷ்டப்பட்டவங்க கூட தான் போச்சுது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்ச கிருபாவால் தாங்கிக்க முடியலை. நான் இப்படி பாசம் காட்டி வளர்த்த தங்கச்சி இப்படி எனக்கு ஒரு எதிர்மறையாக செயற்பட்டிருக்கேன்னு சொல்லி கிருபா சரியான கோவப்பட்டான் அந்த நேரம். அதுக்கு பிறகுதான் வந்து மாற வலிக்கிட்டான். அதாவது திவாகரும் நீ அண்ணா நீ கொடுத்த இடம்தான், இப்படி படிக்க விடாமல் வீட்டுக்கே வச்சிருந்திருந்தா இவள் இந்த அளவுக்கு போயிருப்பலான்னு சொல்லி திவாகரும் அந்த நேரம் பேசினதால தான் கிருபா வந்து இப்படியெல்லாம் யோசித்தான். யோசிச்சு அதுக்கு பிறகு வந்து கிருபா வந்து ஒரு மாறிட்டாண்டே சொல்லலாம், ஃபுல்லாக மாறிட்டான். அதுக்கு பிறகு தான் ஃபுல்லாக மாறினது எல்லாமே. இப்படி ஒரு கோட்பாட்டுக்கு நான் இருக்கக்கூடாதுன்னா இப்படி இருந்தால் பொம்பளைங்க வந்து எங்களை இப்படித்தான் தலை குனிய வச்சுட்டு போவாங்க என்று சொல்லி அந்த நேரமே யோசிச்சு தான் இப்படி ஒரு இப்படி இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது கொடூரமான ஒரு ஆளாக மாறினான் என்று சொல்லலாம்னு சொல்லி சொன்னான். அதுக்கு பிறகு தன் தங்கச்சி எங்கே இருக்குதுன்னு சொல்லி திவாகர் தேடி பிடிச்சி கொண்டு வருவான். திவாகர் தேடி பிடிச்சி கொண்டு வர மாட்டார். அந்த இடத்துக்கே வந்து தேடி போவாங்க. தேடி போய் தான் தன் தங்கச்சியையும் தங்கச்சி கல்யாணம் செய்த பொடியனையும் வந்து தேடி போய் சண்டை பிடிச்சி ஒரு குளத்துக்கு வந்து தன் தங்கச்சியையும் தள்ளி விழுத்தி அதுக்கு பிறகு அந்த மாப்பிள்ளையும் வந்து வெட்டி கொலை செஞ்சிட்டாங்க. இந்த அளவுக்கு அப்போ தான் மாறி நான் கொடூரமான ஒரு மனுஷனாக கிருபான்னு சொல்லி இந்து வந்து எடுத்துரைப்பாங்க. இதெல்லாம் கேட்டப்போ இந்துக்கு பெரிய ஒரு பேரிடியாக இருக்கும். இப்படி இருந்தவங்க இப்படி மாறினதுக்கு இதாக ஒரு காரணம் என்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி தான் வந்து இந்த வாரத்துக்கான இந்த நாளுக்கான எபிசோட் போச்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.